ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு முறை கூட அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையில உங்கள் ஆத்மா வாழ்கிறது போல எல்லாத்திலும் வாழ்ந்து சுகமாக இருப்பீர்களாக. ஏதாவது ஒரு ஏரியாவில் மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா எல்லைகளிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பீர்களாக. இது நடக்கும் எப்பொழுது? உங்கள் ஆத்மா வாழும் பொழுது. உங்கள் ஆத்மா எப்பொழுது வாழும்? கர்த்தரை உங்கள் தெய்வமாய் கொண்டிருக்கும் பொழுது. இன்று மாலை நம்முடைய சகோதரர்களின் ஜெபம் உண்டு. இந்த வியாழக்கிழமை எல்லா சகோதரர்களும் நல்ல உற்சாகத்தோடு வந்து ஜெபத்தில் கலந்து கொள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், நாம் ஜெபிப்போம். சபையில் எழுப்புதல், குடும்பத்தில் எழுப்புதல், தேசத்தில் எழுப்புதல் உண்டாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சங்கீதக்காரன் 61ஆம் சங்கீதத்தில் தாவீது இவ்விதமாய் சொன்னான், தேவனே என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும். அது அவனுடைய விண்ணப்பம். நம்முடைய தேவனாய கர்த்தர் யார் தெரியுமா? ஜெபத்தை கேட்கிறவர் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. எரேமியா 33:3 சொல்லியிருக்கிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன். நீ எண்ணி பார்க்காத, நினைத்து பார்க்காத பெரிய காரியங்களை உனக்காக செய்வேன். ஏனென்றால் 61ஆம் சங்கீதத்துல ஆரம்பத்தில் முதல் வசனத்தை சொன்னான் தாவீது, தேவனே என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும். அஞ்சாம் வசனத்துக்கு வரும்போது சொன்னுகிறான் என்னென்று கேட்டால், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. ஒன்னாம் வசனத்துல ஜெபம் பண்ணினான். அஞ்சாம் வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? தேவனே நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் பதில் அளிக்கிறவர். உடனடியாக அவனுக்கு பதில் கொடுத்ததாக முதலாம் வசனத்துல விண்ணப்பம் பண்ணினான். ஐந்தாம் வசனத்துல கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார், சுதந்திரத்தை எனக்கு தந்தார் என்று சொல்கிறான். கர்த்தருடைய வசனம் என்னெல்லாம் சொல்லியிருக்கு தெரியுமா? உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். Glory to God. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற தேவ பிள்ளைகள் யாரோ, நமக்கு விரோதமாய் நிறைய ஆயுதங்கள் உருவாக்கப்படும். இப்பெல்லாம் பார்த்தா யாரை எப்படி தாக்கலாம் என்கிற முறையில் தான் செய்திகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நமக்கு நேராக நிறைய ஆயுதங்கள் உருவாக்கப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் மிக அழகாய் சொல்லியிருக்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் எழும்புகிற நாவுகளை நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரம் அப்பா, சுதந்திரம். அல்லேலூயா. ஏன் அந்த சுதந்திரம் என்று கேட்டால், கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். இந்த நாளில் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்க தேவனாய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. ஏன் என்று கேட்டால் அது கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான வாக்கு தத்தமாய் இருக்கிறது. அல்லேலூயா. மாத்திரமல்ல, 34ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தீர்களானால் அங்கே மிக அழகாய் சொல்லியிருக்கிறது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு குறைவும் படாது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம். ஜெபத்தை கேட்கிறவர் ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் அளிப்பார் என்று விசுவாசிப்போம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அவரிடத்தில் வருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்கள் பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நாளிலே விசுவாசிப்போம், வேண்டுதல் செய்வோம், பெற்றுக்கொள்வோம். தேவனாய கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. என்ன கேட்டாலும் அப்படிதான் வேதத்துல சொல்லியிருக்குது. உங்களில் 2 பேர் ஒருமனப்பட்டவர்களா என்னுடைய நாமத்தினாலே பிதாவை வேண்டிக் கொள்வது எதுவோ அது அவனுக்கு செய்யப்படும். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளில் எங்களுக்கு தந்த நல்வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஜெபிக்கிற மக்களாய் மாற்றும் ஆண்டவரே, தியானிக்கிற மக்களாய் மாற்றும் ஆண்டவரே. உம்மை நோக்கி எங்கள் கண்கள் காத்திருக்கத்தக்கதாய் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எதற்கும் பயப்படாமல் அஞ்சாமல் எங்களுடைய சுதந்திரம் என்கிறதை நாங்கள் உணர்ந்து அதில் நிலைத்து நிற்க உதவி செய்யும். எனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்ற நிச்சயத்தை தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் தாரும். விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். இந்த வசனத்தினால் அவர்களை தைரியப்படுத்தும். உங்க பரிசுத்த நாமத்தை மேம்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். தேவனை நோக்கி glory to God வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். God bless you abundantly again and again and again and again. Amen.